அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி என்பவர்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்கள் காண்போம். சோபகிருது வருடத்தின் 12வது மாதம் 31 நாட்களை கொண்டது. அடுத்து தமிழ் வருடத்தின் 38வது குரோதி ஆண்டு பிறக்கிறது. குரோதம், வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு இந்த மாதம் கிரக யுத்தம் நடைபெறுகிறது. கலகம் பிறந்தால் முடிவு நன்மையில்தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. மனிதனுக்கு பரம்பரை பகை இருப்பது போல் கிரகங்களுக்கும் பகை உண்டு. ராகுவுக்கு சூரியன் பகை, சனிக்கு செவ்வாய் பகை. இந்த 4 கிரகங்களும் இந்த பங்குனி மாதம் கிரக யுத்தத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். மகர ராசிக்கு 2வது வீட்டிலும் 3வது வீட்டிலும் கிரக யுத்தம் நடைபெறப் போகிறது. மகர ராசி என்பதற்கு பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. பங்குனி மாத கோச்சார கிரக நிலைகளை காண்போம். பங்குனி மாதம் 2ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். மகர ராசியில் சனி. பங்குனி மாதம் 18ஆம் தேதி வரை மகர ராசியில் சுக்கிரன், பிறகு மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். பங்குனி மாதம் 12ஆம் தேதி வரை மீனராசியில் புதன், பிறகு மேசராசிக்கு சென்றுவிட்டு பங்குனி மாதம் 27ஆம் தேதி மீண்டும் மீனராசிக்கு புதன் வருகிறார். பங்குனி மாதம் 31ஆம் தேதி வரை மீனராசியில் சூரியன், ராகு. பங்குனி மாதம் மேச ராசியில் குரு. பங்குனி மாதம் 1ஆம் தேதி சந்திரபகவான் பரணி நட்சத்திரத்திலிருந்து இந்த பங்குனி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். கன்னி ராசியில் கேது. 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி பொது பலனாக மகர ராசி என்பதற்கு பங்குனி மாத ராசி பலன்கள் காண்போம். இந்த பங்குனி மாதத்தை பொறுத்தவரை மகர ராசி என்பதற்கு ராசிநாதன் சனி பகவான் 2ஆம் வீட்டிலே மிக பலமாக கிழக்கே உதயத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பணம் பொருள் ஈட்டிக்கொள்ளலாம். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். 2ஆம் இடம் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. பங்குனி மாதம் 18ஆம் தேதி வரை செவ்வாய், சுக்கிரன், சனி 3 கிரக கூட்டணி 2ஆம் வீட்டிலே நிகழ்கிறது.
விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் பூ விலை உயரும். பூ மகசூல் உங்களுக்கு நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். விவசாயத்தில் இந்த மாதம் வருமானங்கள் ஈட்டலாம். நல்ல மழை பொழிவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. காற்று ராசியில் செவ்வாய் சனி கிரக யுத்தத்தில் இந்த மாதம் நடக்கும்போது காற்றால் நெருப்பால் சில தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்திலும் சரி சுய ஜாதகத்திலும் சரி சனிச்செவ்வாய் கூட்டணி என்றாலே தொந்தரவு தான். எல்லா வழியிலும் பிரச்சனையிலே கொடுப்பது சனிச்செவ்வாய் கூட்டணி. சனி பகவான் மந்தக்காரகன், செவ்வாய் பகவான் வேகக்காரகன். சண்டை சச்சரவை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். செவ்வாய் சனி இரண்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது மகர ராசி என்பர்கள் இந்த பங்குனி மாதம் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. இரண்டாம் வீட்டில் கலகங்களை ஏற்படுத்திவிடும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. யாரையும் எடுத்தறிஞ்சு பேசாதீங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருந்தால் இந்த மாதம் சிறப்பு. இரண்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் வரும்போது கை கால் எலும்பு மூட்டு வலி, பல்வலி, முகத்தில் இரத்த காயங்கள் இந்த மாதிரி உருவாக்கி விடுவார். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது போக்குவரத்தில் மகர ராசி என்பவர்கள் கவனமாக செல்ல வேண்டும். கீழே விழுந்து கை காலில் இரத்த காயங்கள் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். முகத்தில் காயங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து நான்காம் பார்வையால் ஐந்தாம் வீட்டை பார்வை செய்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்வை செய்யும் போது நீங்கள் உங்கள் பிள்ளையை அதட்டாதீர்கள். தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளையை அதட்டாதீங்க, அவங்க போக்கில் விடுங்க. ஐந்தாம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் பொழுது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் பெரும்பாலும் தீர்வதற்கான வாய்ப்புண்டு. சில பேர் பூர்வீக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் வாங்கக்கூடிய நிலையும் மகர ராசி என்பதற்கு ஏற்படும். ஐந்தாம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் பொழுது மண், நிலம், பூமி சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. விவசாயத்தில் கிணறு ஆழப்படுத்துவது, போர் போடுவது இந்த மாதிரியான நிகழ்வுகளும் பங்குனி மாதம் மகர ராசி என்பதற்கு நடக்கும். பங்குனி மாதம் 18ஆம் தேதி வரை இரண்டாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஐந்துக்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். தொழில் வேலை மூலம் மகர ராசி என்பதற்கு இந்த மாதம் நல்ல வருமானங்களை எதிர்பார்க்கலாம். மூன்றாம் வீட்டிலே சூரிய பகவான் இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார். ராகுவுடன் கூட்டணி சேரும்பொழுது சூரியன் ராகு கிரக யுத்தம். பெரும்பாலும் சூரியன் ராகுவால் மகர ராசி என்பதற்கு பாதக பலன் இல்லை. அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் அடையலாம். கோச்சாரத்தில் சூரியன் ராகு கூட்டணி சேரும்போது தான் அரசு வேலை கிடைக்கும்.
அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றம். உயர் பதவியுடன் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றங்களும் மகர ராசி என்பவர்கள் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். மூன்றாம் வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது தன லாபம், எதிர்ப்புகள், விரோதங்கள் இந்த மாதம் அகலும். எதிர்மறையான எண்ணங்கள் உங்கள் மனதை விட்டு அகலும். நோய் நொடி தொந்தரவுகள் மகர ராசி என்பவர்களுக்கு நீங்கும். பங்குனி மாதம் 12ஆம் தேதி வரை மூன்றாம் வீட்டிலே புதன் நீச்ச நிலையில் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். கொஞ்சம் பயம், எதிர்மறையான சிந்தனை, கெட்ட கனவுகள் உங்களை தொந்தரவு பண்ணலாம். மூன்றாம் வீட்டிலே புதன் நீச்ச நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது மகர ராசி என்பவர்கள் புத்திசாலித்தனமாக நன்றாக யோசித்து செயல்பட வேண்டும். பங்குனி மாதம் 12ஆம் தேதி நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தெய்வ அனுகூலம் உண்டு. ஆன்மீக சுற்றுலாக்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பங்குனி மாதம் 18ஆம் தேதி மூன்றாம் வீட்டிற்கு சுக்கிர பகவான் உச்ச நிலைக்கு செல்கிறார். ஐந்தாம் வீட்டிற்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் உச்சபலம் பெறும்போது நல்ல வேலை, நல்ல தொழில் வாய்ப்பு, நல்ல வருமானம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, பூர்வீக சொத்துக்களால் பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த பங்குனி மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. மழை நன்றாக பொழியும். விவசாயம் ஓரளவு கை கொடுக்கும். ஒன்பதாம் வீட்டிலே கேதுபகவான் அமர்ந்திருக்கிறார். கேதுபகவானுக்கு இந்த மாதம் 4 கிரக பார்வை விழுகிறது. தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். தந்தையிடம் போட்டி போடாதீர்கள். மகர ராசி அன்பர்கள் தந்தை சொல்வதை கேட்டு அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஒன்பதாம் வீட்டை 4 கிரகங்கள் பார்வை செய்யும் பொழுது தந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தந்தையிடம் போட்டி போடாதீர்கள். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலே செவ்வாய் சனி இந்த மாதம் கிரக யுத்தத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது மகர ராசி அன்பர்கள் வாக்கால் பேச்சால் சாதுரியமாக செயல்படுங்க. யாருக்கும் வாக்கு கொடுத்து மாட்டிக்காதீங்க. யாரையும் தப்பு தவறாக பேசி மற்றவர்கள் பழிச்சொல்லுக்கு ஆளாகாதீங்க. இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் சனி கிரக யுத்தத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குடும்பத்திலும் சரி, சுற்று வட்டார பகுதியும் சரி, மகர ராசி என்பவர்கள் இந்த மாதம் பேச்சில் கொஞ்சம் தன்மையாக பணிவாக நடந்து கொள்வது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வீடு வந்து சேருங்க. கீழே விழுந்து கை காலில் காயங்கள் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பு. இந்த பங்குனி மாதத்தை பொறுத்தவரை இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் கிரக கூட்டங்கள் நகர்வதால் இந்த மாதம் நன்றாக யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் மகர ராசி என்பதற்கு நல்ல வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.